கரூரில் விஜய் நடத்திய பிரச்சாரக் கூட்டத்தில் பலியான எரியோட்டை சேர்ந்த தொழிலாளியின் குடும்பத்திற்கு ரூபாய் பத்து லட்சம் நிவாரண காசோலையை வழங்கி இறந்தவரின் மனைவிக்கு அரசு வேலை வழங்க உறுதியளித்த அமைச்சர் அர. சக்கரபாணி. கரூரில் நேற்று மாலை நடந்த தவெக தலைவர் விஜய் பிரச்சாரக் கூட்டத்தில் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அருகே உள்ள வடக்கு தளிப்பட்டியை சேர்ந்த சங்கர் கணேஷ், vedasandur அருகே உள்ள ஒத்தப்பட்டியை சேர்ந்த தாமரைக்கண்ணன் ஆகிய இரண்டு கூலி தொழிலாளர்கள் உயிரிழந்தனர்.
சார், சின்ன கோரிக்கை சார். கோரிக்கை சார், நான் வந்து கூலிக்காரன் தான் சார்.
தமிழக அரசின் ஆணைப்படி உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர.
என் மருமகள் படிச்சிருக்கு சார், பிஎஸ்சி மைக்ரோ படிச்சிருக்கு சார். ஏதோ ஒரு கவர்மெண்ட் உங்க மூலியமா ஒரு நல்ல வாய்ப்பு கொடுங்க சார்.
சக்கரபாணி, திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம், மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன், vedasandur சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் ஆகியோர் இறந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து இரங்கல் தெரிவித்தனர்.
ஒரு செய்யுங்க சார். என் மருமகளை ஒரு ஒரு உதவி செய்யுங்க சார். அந்த பிள்ளைய பார்த்தா பயம், மூச்சை பார்த்தா பாவமா இருக்கு சார். என்னால ஜீரணிக்கவே முடியல. பிஎஸ்சி மைக்ரோ
அதன் பின்னர் அமைச்சர் சக்கரபாணி அரசு வழங்கிய ரூபாய் பத்து லட்சம் நிவாரண தொகைக்கான காசோலை மற்றும் திமுக கட்சி நிதியிலிருந்து ரூபாய் ஒரு லட்சத்தை வழங்கினார்.
ஏதோ ஒரு உதவி பண்ணி.
அப்போது உயிரிழந்தவர்களின் மனைவியருக்கு அரசு வேலை வழங்குமாறு குடும்பத்தினர் கண்ணீருடன் கோரிக்கை வைத்தனர். அதனைத் தொடர்ந்து கல்வி தகுதி அடிப்படையில் இரண்டு பெண்களுக்கும் அரசு வேலை வழங்கப்படும் என அமைச்சர் சக்கரபாணி உறுதியளித்தார். அப்போது வடமதுரை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், நகர செயலாளர்கள் கணேசன், கருப்பன், செந்தில்குமார், வர்த்தகர் அணி அமைப்பாளர் கார்த்திகேயன், எரியோடு பேரூராட்சி துணைத் தலைவர் ஜீவா மற்றும் பலர் உடன் இருந்தனர்.
பத்து லட்சம் ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும் என்று அந்த காசோலை வழங்கியிருக்க வழங்கின வழங்க சொல்லி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே அதை வழங்கியிருக்கிறோம். அதோடு எங்களது இயக்கத்தின் சார்பிலே காலையில் சட்டமன்ற உறுப்பினர் நிதி வழங்கியிருக்கார். நானும் மாவட்ட கழகத்தின் சார்பிலே அந்த அவருடைய ஈமச் சடங்குக்கு உதவிகளை செய்திருக்கிறோம். அவர் வைத்த கோரிக்கை, அந்த இரண்டு பெண்களுமே படித்தவர்கள், எங்களுக்கு அரசாங்கத்திலே வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அந்த இரண்டு பேருக்கும் வருகின்ற காலத்திலே கல்வி தகுதிக்கேற்ப வேலைவாய்ப்பை வழங்குவோம்.